நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை மத்தி விஜய், மதுரை வடக்கு விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய், விஜய், விஜய்.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
அது சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்க.
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் உங்க விஜய் தனியா நின்ன கடனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் உங்க விஜய் தனியா நின்ன கடனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா?
அதெல்லாம் வேணாம், உன் பொந்தெல்லாம் வச்சு என்னால அலைய முடியாது, போதும்.
காவல்துறை தான் என்னை அங்கிருந்து கிளம்பி போக சொல்லி.
தவெகவோட வாதம் அதுவா தான் இருந்திருக்கு.
Correct sir. அதே காவல்துறை தானே உங்ககிட்ட சொல்லிச்சு குறித்த நேரத்துக்கு வாங்க, வந்தீங்களா? அதே காவல்துறை தானே சொல்லிச்சு சார் 50 மீட்டருக்கு முன்னாடி பஸ் நிப்பாட்டுங்க சார். காவல்துறை டிஎஸ்பி சொன்னார், எஸ்பி சொன்னார், நீங்க கேட்டீங்களா? அப்பெல்லாம் காவல்துறை சொன்ன எதையும் கேட்கல. காவல்துறை 22 கண்டிஷன் போட்டுச்சு, ரெண்டே ரெண்டு கண்டிஷனை தான் நீங்க வந்து கேட்டீங்க, 20 கண்டிஷனை மீறினீங்க. இந்த ஒரு கண்டிஷன் மட்டும் கரெக்டா கேட்டு வேகமா ஓடிட்டீங்க சென்னைக்கு கரூர்ல இருந்து.
இல்ல சார், அதை தான் அப்ஜெக்ட் பண்றாரு. அங்கிருந்து ஓடினேன் அப்படிங்கறத அப்ஜெக்ட் பண்றாரு.
சரி, நடந்து போனீங்க, கார்ல போனீங்க, அப்படி
நீதிமன்றம் சென்னை காவல்துறை சொன்னதனால தான் நான் அங்கிருந்து வர
கார்ல போனீங்க, ஓடல, கார்ல போனீங்க. காவல்துறை சொன்ன எல்லாத்தையும் கேட்டீங்களா சார்? நீங்க காவல்துறையை கேட்டு தான் நீங்க 8:45 நிகழ்ச்சிக்கு 8:50க்கு வந்தீங்களா திருச்சி ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட்டுக்கு?
இப்ப நீ வெளியே வந்தா நீ தனி ஆள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். நீ ஜெயிச்சா உன்ன மாதிரி மொட்டைக்கு கிடைக்கிற அத்தனை பொண்ணுங்களும் ஜெயிச்ச மாதிரி வெளியே வா.
பேசுறது மட்டும் சினிமா வசனம். அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர் தான் இப்ப வரைக்கும் வெளியே வரல.